ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தொலைதூர காதல் ரேணுவோட கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு, நிலா அவங்களோட மேரேஜை ரேணுக்கிட்ட சொன்னதும் ரேணு அதுக்கு என்ன சொன்னாங்க, ரேணு அதை எப்படி ஏற்றுக்கிட்டாங்க, அதுக்கு ரேணுவோட பதில் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா அன்னைக்கு மேரேஜ் அப்படின்னு சொன்னதும் எனக்கு ரொம்பவே பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. சடனாக இப்படி ஒரு விஷயத்த நான் நிலா கிட்ட இருந்து கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அதனால் எனக்கு நிலா சொல்லும்போது அதை எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது, நான் என்ன சொல்லணும் பதிலுக்கு அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியலை. நிலாவே பேசுனாங்க, ரேணு நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா? ஏன் நீ எதுவுமே பதில் பேச மாட்டேங்கிற? ஏதாச்சும் சொல்லு, உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா நான் பேசுவேன்னு, நீ என்னை நம்புறியா அப்படின்னு கேட்டாங்க. நிலா அப்படி கேட்கவும் நானுமே சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் எதுக்காக இந்த மேரேஜை பண்ணிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்க மாட்டீங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எப்போவும் என் கூட பேசணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன். நீங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நானும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், எனக்கு நீங்கள் எப்போவுமே இதே சப்போர்ட்டோட என் கூட பேசிட்டு மட்டும் இருங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நிலாவுமே கண்டிப்பாக ரேணு, நம்ம எப்போவுமே இப்படியே இருக்கலாம், இதே அன்போட, இதே கேரிங்கோட, இதே சப்போர்ட்டோட நான் என்றைக்குமே உன் கூட இருப்பேன், சரியா? இது எந்த காரணத்தை கொண்டும் முடிஞ்சு போகாது, நம்ம இப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நிலா சொன்ன வார்த்தை எல்லாமே நம்பினேன். எனக்கு அவங்க மேலே அப்படி ஒரு நம்பிக்கை எதனால் வந்துச்சுன்னு எல்லாம் தெரியாது, ஆனால் அவங்க வார்த்தை, அவங்க மேலே ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, அவங்க வார்த்தைக்கு எப்போவுமே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க. நானுமே நம்பினேன் நிலா பேசுவாங்க அப்படின்னு. தெரியலை எனக்கு இது கஷ்டமாக இருக்கா, இது ஹாப்பியாக இருக்கா, எதுவுமே எனக்கு தெரியலை. பேசுகிறாங்க, பேசலைன்னா கஷ்டமாக இருக்குது. பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு தைரியமாக இருக்குது. நிலா பேச பேச நான் எல்லாத்துக்குமே சரி, ஆமாம், ஓகே இதை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். வேற எதுவுமே எனக்கு சொல்ல தோணலை.
இது வேணாம் நிலா, நான் இருக்கேன், இந்த மேரேஜ் வேணாம், நான் எதுவுமே சொல்லலை, எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணலை. எனக்கு அந்த செகண்டு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன், எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியலை, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியலை. ஆனால் நிலா சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நான் எப்போவுமே உன் கூட பேசுவேன், அது மட்டும் என்னோட காதில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. சரின்னு அங்கேருந்து எழுந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே அங்கே ஒரு கோவிலுக்கு போனோம். அந்த கோவிலுக்கு போயிட்டு கோவில் ஃபுல்லாக நிலா கூட மொத்தமாக சுற்றி பார்த்துட்டு அங்கே பூஜை ஆகும்போது சாமியுமே கும்பிட்டோம். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நின்று சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம். நான் என்னோட மனசில் நிலா ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்கணும், நிலா எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், என் கூட அவங்க எப்போவுமே பேசணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டேன். அங்கே இருக்கிற ஐயர் வந்து பிரசாதம் கொடுக்கவும் விபூதியை நிலாவோட நெத்தியிலையுமே வச்சு விட்டேன். எனக்கு ஏனோ தோணுச்சு, ஏதோ ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நானுமே வச்சு விட்டேன். நிலா சிரிக்கத்தான் செஞ்சாங்க, எதுவும் சொல்லலை. இந்த சிரிப்பு தான் நம்மளை ஏதோ பண்ணதில்லை, இதே சிரிப்பு என்றைக்குமே நிலாவுக்கு இருக்கணும், எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நானுமே வேண்டிக்கிட்டேன். அங்கேருந்து ரெண்டு பேருமே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம். ட்ரெயின் வர்றதுக்கு நேரமே ஆகிருச்சு. நிலா அப்பவும் என்கிட்ட, நம்ம மறுபடியும் பார்க்கலாம், ஓகேவா ரேணு, இப்போ நான் கிளம்புறேன், நம்ம இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம், சரியா, நான் இப்போ போகட்டுமான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புனாங்க. இந்த முறை நிலா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி நிலாவோட கன்னத்தில் நான் ஒரு கிஸ் பண்ணேன். அவங்களும் பதிலுக்கு என்னோட நெத்தியில் கிஸ் பண்ணிட்டு, ஓகேடா நீ சேஃபாக வீட்டுக்கு போ, சரியா, இப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ட்ரெயினுமே ஏறி கிளம்பிட்டாங்க. நிலா அன்னைக்கு கிளம்புனதுமே எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் அதே மாதிரி எந்த ஒரு சலனமும் மனசில் இல்லாமல் ரெண்டு பேருமே நல்லா பேசிக்கிட்டோம். நாங்கள் பேசாத டாபிக் எதுவுமே கிடையாது. அரசியல், சினிமா எல்லாத்த பற்றியும் அவ்வளோ நேரம் மணிக்கணக்காக பேசுவோம். ஏன் ஒன்றா ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டெல்லாம் பாடுவோம்.
ரெண்டு பேருமே. அது ரொம்பவே பிடிக்கும். நிலாவோட மேரேஜ் அவங்க வேலை அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருந்துச்சு. அதை எதையுமே நிலா என்கிட்ட சொன்னதே கிடையாது. நானும் அதை பற்றி கேட்டதே கிடையாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே பேசுவோம். பர்சனலை தவிர வேறு எல்லாத்த பற்றியுமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். மேரேஜுமே ரொம்பவே நெருங்கிட்டே வந்தது. அந்த டேட்டு வரவும் நிலா என்கிட்ட சொன்னாங்க, ரேணு எனக்காக ஒரு வாரம் மட்டும் வெயிட் பண்ணு, நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன், நம்ம மறுபடியும் பேசலாம். இந்த ஒரு வாரத்தில் நீ என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி எனக்குமே அந்த ஒர்க் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தான் போனாங்க. ஆக்சுவலி என்னையுமே நிலா கூப்பிட்டாங்க தான், நீ மேரேஜுக்கு வரியா, உன்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நான் தான் சொல்லிட்டேன், இல்லை அம்மா என்ன தனியாக எங்கேயுமே விட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் மேரேஜுக்கு அப்புறம் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் கண்டிப்பாக என்னோடய வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நானுமே சொன்னேன். நிலாவுமே அதுக்கு சரி ஓகே நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொன்னாங்க. நிலாவுக்குமே மேரேஜ் ஆச்சு. நான் இங்கே என்னோடய வேலையை செஞ்சுக்கிட்டு அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதையுமே யோசிச்சுக்கிட்டு என் வேலையை மட்டுமே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிலா சொன்ன அந்த ஒரு வாரம் எப்போ முடியும், எப்போ திரும்பி வந்து மறுபடியும் பேச போகிறாங்க அப்படின்னு நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஒரு வாரத்தில் நடந்த எல்லாத்தையுமே நிலா கிட்ட எப்படி சொல்லணும் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிலாவுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கரெக்டாக நிலா சொன்ன மாதிரியே அந்த ஒன் வீக் முடிஞ்சதும் என்னை தேடி என்கிட்ட பேசுறதுக்காக ரொம்பவே ஆசையாக வந்தாங்க. நான் கால் அட்டன் பண்ணதும், ரேணு எப்படி இருக்கடி, நல்லா இருக்கியான்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக பேசுறதுக்காக வந்தாங்க. ஆனால் எனக்கு தான் பேச்சே வரலை. நான் நிலா வரவும் என்னெல்லாம் பேசணும்னு சொல்லி ரெடியாக இருந்தனோ நிலாவோட வாய்ஸை கேட்டதும் எனக்கு என்ன பேசுறது அப்படின்னே தெரியல. நிலா வந்தது எனக்கு ஒரு பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு, அதில் என்னால் பேச்சே வரலை. அப்போ நிலா சொன்னாங்க, என்ன ரேணு என்கிட்ட பேச மாட்டியா? உன் பேச்சை கேட்கறதுக்காக ரொம்ப ஆசையா ஓடோடி வந்த என்ன நீ இப்படி ஏமாத்தலாமா ரேணு அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அப்படி சொன்னதும் நான் சிரிச்சிட்டேன். என்ன நிலா, மேரேஜ் ஆனதும் நக்கலும் கொஞ்சம் அதிகமாயிருச்சு போலையே அப்படின்னு கேட்டேன். நிலா அதுக்குமே சிரிச்சுக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேணு, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நானுமே நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு வாரம் என்னெல்லாம் நடந்துச்சோ, என்னெல்லாம் பேசணும்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தனோ அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நிலா கிட்ட சொன்னேன். நான் சொன்ன எல்லாத்தையுமே நிலா பொறுமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. பரவாயில்லையே ரேணு, நான் சொன்ன எல்லாத்தையுமே நீ செஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டெல்லாம் செஞ்சாங்க. நிலா அப்படி பாராட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு ஏதோ பெரிய அவார்டே கொடுக்குறாங்க அந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிலாவுமே சொன்னாங்க, நானுமே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் ரேணு, உங்ககிட்ட எப்போ பேச போகிறேனோ அப்படின்னு சொல்லி நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோடய ஒர்க் எல்லாமே சீக்கிரம் முடிச்சுட்டு எப்படா பேச போகிறேன்னு சொல்லி ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயானதும் ஃபஸ்ட்டு கால் உனக்கு தான் பண்ணுறேன் ரேணு, உங்ககிட்ட பேசுகிறதுக்காகத்தான் நானுமே வந்தேன். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த ஃபீல் இப்போந்தான் எனக்குமே கிடச்சிருக்கு அப்படின்னு நிலா சொன்னாங்க. நிலாவும் என் கூட பேசாத இந்த ஒரு வாரத்தில் என்னை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் எப்பவும் போல் நாங்கள் ரெண்டு பேருமே பேச ஆரம்பித்தோம். நிலாவுக்கு மேரேஜ் ஆனாலும் வேலைக்கு போனாலும் எனக்காக தனியாக நேரத்தை ஒதுக்கி என் கூட பேசுறதுக்காகவே வருவாங்க. ரெண்டு பேருமே ஜாலியாக அன்னைக்கு என்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே பேசி சிரிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்போம். நிலா இப்போதான் மேரேஜ் ஆச்சு, ஆனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஆன மாதிரி பேசலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எதுக்கெல்லாம் விட்டு கொடுத்து போகணும், எங்கே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு டெய்லியுமே கிளாஸ் எடுப்பாங்க. நானும் அது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன். இதுதான் எங்களோட ஸ்டோரியுமே. நாங்கள் ரெண்டு பேருமே எப்பவும் போல் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அந்த ஆசை இப்போ வரைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கதையை நான் உங்ககிட்ட எதுக்காக சொல்கிறேன் தெரியுமா ஜெயர்? என்னோட நிலாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தான் இந்த ஸ்டோரியை நான் உங்ககிட்டயுமே சொல்கிறேன். எனக்கு நிலான்னா ரொம்பவே ஸ்பெஷல் ஜெயர். அது என்ன, நான் ஆன்லைனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின ஒரு பர்சன் அப்படின்னா அது நிலா மட்டும்தான். என்னோட எல்லா கஷ்டத்தையும் என்னோட எல்லா ரகசியத்தையும் நான் முதல் முதலாக ஷேர் பண்ண ஒரு பர்சன் அப்படின்னா அது நிலா மட்டும்தான். எனக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தது அது அவங்க மட்டும்தான். இப்போ நிறைய பேர் கூட பேசலாம், ஆனாலும் நிலா எனக்கு என்றைக்குமே ஸ்பெஷல் தான். நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த ஃபீல் நமக்கு மட்டும்தான் இருக்குது, நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது, ரேணு இங்கே நீ மட்டும் அப்படி இல்லை ரேணு, இங்கே எல்லாருமே உன்ன மாதிரி நம்மளை மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்காங்க, நீ அதை நினச்சியெல்லாம் ஃபீல் பண்ணாத, இது உன்னோட தப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லி என்னை வெளியில கொண்டு வந்து இந்த உலகத்தை காட்டுனது எனக்கு நிலா தான். அப்படி இருக்கிற நிலா எனக்கு என்றைக்குமே ஸ்பெஷல் தான். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இது என்ன உறவு அப்படின்னுலாம் தெரியாது. ஆனால் நிலான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே எனக்கு ஒரு கஷ்டம்னா அதை நிலா கிட்ட சொன்னால் சரியாகிரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. சின்ன கஷ்டம்னாலும் ஓடி போய் நிலா கிட்ட தான் சொல்லுவேன்.
அவங்க அதை கேட்டுட்டு இது எல்லாமே சரியாகிரும் ரேணு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த ஒரு வார்த்தையிலே எனக்கு எல்லாமே சரியாகிட்ட சரியாகிட்ட மாதிரி தோணும். நிலா கிட்ட அப்படி ஒரு மேஜிக் இருக்குது. அது நிஜமாவே நடக்கும் தான். எனக்கு நடந்திருக்கு. நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இந்த மாதிரிலாம் யாருமே இல்லை ஜெயார். ஏன் ஒன்றா சேர்ந்து கூட படித்தவங்க கூட ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுறாங்க. யாருமே அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. ஆனால் என்னோட நிலா மட்டும் அப்படி இல்லை. எனக்காக இப்போ வரைக்கும் என் கூட இருக்காங்க. அதுக்காக நாங்கள் சண்டை போட்டதில்லை அப்படின்னுலாம் இல்லை. எங்களுக்குள்ள நிறைய சண்டை வந்திருக்கு, நிறைய சண்டை போட்டிருக்கோம். நான் ரொம்பவே கோவப்படுவேன், கத்துவேன். ஆனால் நிலா ரொம்ப மெச்சூர்டாக பேசுவாங்க. ரேணு, நான் உன்கிட்ட சண்டை போட்டு இந்த ஒரு நாள் உன் கூட பேசாமல் இருந்து இந்த நாளை நான் வேஸ்ட்டு பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிலா எவ்வளோ மெச்சூர்டாக இருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. நிலா பேசுகிற ஒவ்வொன்றும் எனக்கு ஆச்சரியமாகவே இருக்கும். நானுமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இப்பெல்லாம் சண்டையே போடுறதில்ல. எந்த ஒரு காரணத்துக்காக யாருக்கிட்டையுமே சண்டை போடுறதில்ல. இன்னைக்கு இந்த நாளை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிலாவோட வார்த்தையை தான் நான் இன்னுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் பேச ஆரம்பித்து இதோட நாலாவது வருஷமே ஆக போகுது. இதே ஜூலை மாதத்துல தான் நான் நிலா கூட ஃபர்ஸ்ட் டைம் பேச ஆரம்பித்தேன். அதே மாதிரி இதே ஜூலை மாதத்துல தான் இப்போ நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் என்னோட நிலாவை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். இதை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே சமயம் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நிலாவை பற்றி சொல்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோட கதை இதோட முடிஞ்சது. நாங்கள் இன்னுமே இதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னோட கதையை பொறுமையாக கேட்டதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு ரேணு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு இப்போ நம்ம ரேணுவோட கதையை ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிட்டோம். ரேணு சொன்ன மாதிரி ரேணுக்கு ஒரு நிலா கிடைச்ச மாதிரி எனக்குமே என்னோட லைஃப்பில் என்னோட ஹாப்பினஸ்க்காக கிடைச்ச ஒரே விஷயம் அப்படின்னா இந்த சேனல் தான். இந்த சேனலும் இந்த சேனல் மூலமாக எனக்கு கிடைச்ச நல்ல நண்பர்கள் எனக்குமே அவங்க எப்போவுமே ஸ்பெஷல் தான். நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நான் பேசுகிற ஒவ்வொரு பர்சனுமே எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். இதில் கமெண்ட் பண்ணுற எல்லாரும் உங்கள் எல்லாரையுமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் எல்லாருமே, நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு சந்தோஷத்தை திருப்பி கொடுத்தது இந்த சேனலும் நீங்களும் மட்டும்தான். இதே மாதிரி உங்கள் லைஃப்லையும் இப்படி ஒரு பர்சன் இருக்காங்களா இல்லையா, அவங்க உங்கள் லைஃப்பை எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணாங்க, அப்படி ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ரேணுவோட கதையில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, அதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நான் உங்களை அடுத்த ஸ்டோரியில் சீக்கிரமே மீட் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகேவா? Thank you.